முல்லைத்தீவில் ராணுவ முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் மூன்று இராணுவத்தினரை பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவில் ராணுவ முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் ஆறு ராணுவ வீரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்து ராணுவ முகாமுக்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பலத்த அடிகாயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மேலதிக விசாரணைகளை ஒட்டி சுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நடந்தது என்ன? ராணுவ முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான நபர் ஒருவர் ராணுவத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக அவரின் சகோதரர் முறைப்பாடு அளித்துள்ளார். முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் தகரங்களை அகற்றுவதற்காக அழைக்கப்பட்டு பின்னர் மாயமாகிய இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. முத்தையன்கட்டில் வசிக்கும் எதிர்மன்னசிங்கம் கபில்ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடைய ஏழு மாத குழந்தையின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினர் ராணுவ முகாமுக்கு தகரங்கள் கழற்ற வேண்டும் என குறித்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து வியாழக்கிழமை இரவு ஏழு முப்பது மணியளவில் அழைப்பு ஏற்படுத்தியுள்ளனர். அதனை அடுத்தே நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அந்த ராணுவ முகாமில் உள்ள கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கையை ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு ராணுவம் ஒருவரால் தொலைபேசியில் கூறப்பட்டுள்ளது. அதனை அடுத்து வியாழக்கிழமை இரவு ஐவர் சென்றுள்ளனர். ராணுவ முகாமுக்கு சென்ற இளைஞர்களை தடிகள் கம்பிகளால் ராணுவத்தினர் துரத்தி துரத்தி குறித்த ராணுவ முகாமுக்கு பின்பகுதியாக உள்ள குளம் வரை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்ததாகவும் இருபதற்கும் மேற்பட்ட ராணுவத்தினர் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ராணுவ முகாமுக்கு சென்ற ஐந்து நபர்களில் நால்வர் திரும்பி வந்த போதும் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து நேற்று முன்தினம் ராணுவ முகாமிற்கு வந்த ராணுவ வாகனம் வீதியில் பொதுமக்களால் வழிமறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது.
காணாமல் போயிருந்த குறித்த இளைஞர் தப்பியோடும் போது ராணுவ முகாமுக்கு பின்பகுதியாக உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நேற்று காலை சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன இளைஞனின் சகோதரால் இச்சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இராணுவத்தினர் தனது தம்பியை அடித்து கொலை செய்துவிட்டு நேற்றைய தினம் அதிகாலை குளத்தில் போட்டுள்ளதாக இறந்தவரின் சகோதரர் மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். முல்லைத்தீவு முத்து அயன்கட்டில் காணாமல் சென்று சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். இதேபோன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் கூட இராணுவத்தினர் விசாரணைக்கு அழைக்கின்றார்கள் என நம்பிச் சென்றவர்களே செம்மணியில் இன்று மனித புதைகுழியிலிருந்து எலும்புக்கூடுகளாக மீட்கப்படும் நிலையில் இந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது.